My name is and Kesavelu. My professions in electrical technicians. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே குரான் இறக்கப்பட்டிருக்கிறது. முகமது நபி சல் ரசூலுல்லா மேலே வகி மூலமாக இறக்கப்பட்டுள்ளது. அந்த கொஸ்டினில் எனக்கு என்னென்னா ஒரே ஒரு இது, ஒரு புனிதமான குரான் இறங்கின பிறகும் அதில் புனித போருன்ட்டு நான் படிச்சிருக்கிறேன். புனித போர் இருக்குது, அதில் அது இருக்குது, மென்ஷன் பண்ணியிருக்கு. அந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த குரானில் இவ்வளோ ஜட்ஜ்மெண்ட்டும் இவ்வளோ கரெக்டான வார்த்தை கொடுத்துருந்தோம். ஏன் இன்னும் இந்த மாதிரி ஜனங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு அப்பாவி ஜனங்களை அழிஞ்சு கொண்டே வந்திருக்கிறாங்க? ஸோ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து போர் புரிஞ்சிருக்கிறாங்க, மறுபடியும் இங்கே போர் நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு என்ன ஒரு தீர்வு? இதை புனித போர் என்றால் என்ன? இஸ்லாம் வந்து ஒரு அமைதியானது, நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியது. அதே நேரத்தில் ஏன் போரை பற்றி பேச வேண்டும், புனித போரை பற்றி பேச வேண்டும்?
ஐயா அவர்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
அது.
இஸ்லாம்னா அமைதின்றீங்க, என்ன இஸ்லாங்கிற வார்த்தைக்கு அமைதின்றீங்க, போரை பற்றியும் பேசுகிறீங்க. போர் பற்றி இஸ்லாத்தில் சொல்லியிருக்கு, ஜிஹாது பற்றி இஸ்லாத்தில் சொல்லியிருக்கு. இது முரண்பாடாக இருக்குல்ல, இல்லையா? அமைதி என்று பேசிவிட்டு போரை பற்றி பேசினால் அது எப்படி பொருந்தி வரும்? ஒரு மதம் போரை பற்றி பேசலாமா? ஒரு ஆன்மீகவாதி போரை பற்றி பேசலாமா? நியாயமான ஒரு கேள்வி. இஸ்லாத்தில் போர் பற்றி பேசப்பட்டுள்ளதா? ஆம், பேசப்பட்டுள்ளது. இஸ்லாத்தில் போர்கள் நடந்தனவா? நடந்தது. நபிகள் நாயகம் போர் புரிந்தாரா? புரிந்தார். இதெல்லாம் ஒன்றும் எதையும் மறைக்கிறதுக்கு இல்லை. இப்போது ஏன் இந்த போர்கள் நிகழ்ந்தன என்பதை பற்றியெல்லாம் நாம் சற்று யோசித்து பார்த்தால் சில உண்மைகள் நமக்கு புரியும். முதலாவதாக, இஸ்லாம் என்பது வழக்கமாக மதம் என்று சொல்லப்படுகிற கருத்தோட்டத்தோடு ஒத்துப்போகாது. பொதுவாக மதம் என்று சொல்லுகிற போது மதம் என்றால் வணக்கம், வழிபாடுகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், சில நம்பிக்கைகள், கோட்பாடுகள், வழிபாட்டு முறைகள், ஒழுக்க கோட்பாடுகள், இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, இவற்றை பற்றி பேசுவதுதான் மதம். இஸ்லாத்தில் இவையும் உண்டு. ஆனால் இஸ்லாத்தில் இதற்கு மேலும் அதிகமாகவும் உண்டு. இஸ்லாம் என்பது ஒரு இயக்கம், தீமைகளை அழித்து நன்மைகளை உருவாக்க விரும்புகின்ற இயக்கம். அது வெறும் வழிபாட்டை சொல்லிவிட்டு போகிற ஒரு மார்க்கம் அல்ல. அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் ஒழித்து ஒரு நீதிமிக்க சமுதாயத்தை உருவாக்க இஸ்லாம் விரும்புகிறது. நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்த காரணத்தை குரானிலே சொல்லுகிற போது லியகூமன்னாசு பில் கிஸ்த் குரான் சொல்லுகிறது.
இந்த உலகிலே நீதியை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் வந்தார்கள். நீதி நிலைநாட்டுவதற்காக அவர்கள் வந்தார்கள். முஸ்லிம்களுடைய கடமைகளை பற்றி குர்ஆனிலே சொல்லுகிற போது அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை விலக்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு அக்கிரமங்கள் அநியாயம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு நபியும் தான் வாழ்ந்த காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிற்காக போராடி இருக்கிறார். மோசஸ் ஆட்சி புரிந்த கால பிரச்சாரம் செய்த காலத்திலே ஃபாரோ ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய மன்னன் ஆட்சி புரிந்தான். அவனுக்கு எதிராக போராடினார் மோசஸ். அதே போல ஆபிரகாம் இப்ராஹிம் அவருடைய காலத்திலே நம்ரூத் என்ற ஒரு கொடுமைக்காரன் இருந்தான், அவருக்கு எதிராக அவர் போராடினார். லூத் த லாட் என்று சொல்லக்கூடிய ப்ராஃபட் வாழ்ந்த காலத்திலே ஹோமோசெக்சுவாலிட்டி, ஓரினச் சேர்க்கை என்பது மிக பெரும் கேடாக இருந்தது, அதற்கு எதிராக அவர் போராடுகிறார். ஷுஐப் என்ற இறைத்தூதர் வாழ்ந்த காலகட்டத்திலே அளவைகளிலே நிறுவைகளிலே மோசடி இருந்தது, அதற்கு எதிராக அவர் போராடுகிறார். நபிகள் நாயகம் வாழ்ந்த காலகட்டத்திலே சாதி பிரச்சனைகள் இருந்தது, பெண்ணடிமைத்தனம் இருந்தது, பெண்களை உயிரோடு புதைக்கின்ற பழக்கம் இருந்தது, பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கிற பழக்கம் இருந்தது, மது இருந்தது, சூது இருந்தது, அடிமைத்தனம் இருந்தது, வட்டி இருந்தது. இதையெல்லாம் ஒழிக்கிறதற்காக தான் நான் வந்தேன்னு சொன்னார் அவர். வெறும் தொழுக நோன்புன்னு அவர் ஏவி இருந்தார்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. தொழுதுனே தொழுதுட்டு போங்க, எங்களுக்கு என்ன வந்தது? ஆனால் அவர் சொன்னார், இதெல்லாம் விட முடியாதுப்பா, மூதாதையருடைய மார்க்கத்தையும் அனுமதிக்க முடியாது, வட்டியையும் அனுமதிக்க முடியாது, சூதையும் அனுமதிக்க முடியாது, மக்களை சுரண்டுவதையும் அனுமதிக்க முடியாது, ஜாதியையும் வழி அனுமதிக்க முடியாது, இதற்காக நான் எதிர்த்து போராடுவேன். இப்படி சொன்னா விட்டுருவானா? ஆதிக்க சக்திகள் விட்டு விடுமா? சுரண்டுகிற சக்திகள் விட்டு விடுமா? அவருக்கு எதிராக எழுந்தார்கள். அவருடைய தாயகத்தை விட்டு அவரை துரத்தி அடித்தார்கள். அவர் இன்னொரு நாட்டிற்கு சென்றார், மதீனா என்ற பகுதிக்கு சென்றார். அங்கேயும் போய் தொந்தரவு கொடுத்தார்கள். ஆக இப்போதைய சூழ்நிலையிலே எதிர்த்து போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. எதிர்த்து போராடாவிட்டால் இஸ்லாமும் அழிந்து போயிருக்கும், அவருடைய தோழர்களும் அழிந்து போயிருப்பார்கள். ஆகவே இஸ்லாம் இது போன்ற கொடுமைகளுக்கு உள்ளாகிற போது எதிர்த்து போராடுவதை அனுமதிக்கிறது, எதிர்த்து போராடுவதை அனுமதிக்கிறது. குட்ட குட்ட குனிய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்வதில்லை. அநீதிகளை எதிர்த்து போராடு, அக்கிரமங்களை எதிர்த்து போராடு. ஆக அக்கிரமங்களை எதிர்த்து போராடுகிற போது போர் புரிவது தவிர்க்க முடியாது இல்லையா? ஆகவே இஸ்லாம் போரை இந்த அடிப்படையில் தான் அனுமதிக்கிறது. இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, இப்போ ஐக்கிய நாடுகள் சபை இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபை சமாதானத்தை நிலைநாட்ட தானே வந்தது. அதுக்கு ஒரு படை இருக்குல்ல, அந்த படைக்கு பேர் என்ன?
Peace keeping force, peace keeping force. ஆக பீஸை நிலைநாட்டுவதற்கு ஒரு ஃபோர்ஸ் தேவைப்படுகிறது, அமைதி நிலைநாட்டுவதற்கு ஒரு படை தேவைப்படுகிறது. ஆக இந்த உலகத்தில் அமைதி நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்ல அதற்கு பலம் தேவை. இப்போ தெருவில் ஒருத்தன் போகிறான், நீங்கள் போறீங்க, ஒருத்தன் உங்களை அடிக்கிறான், திருப்பி நீங்கள் தாக்குனா தான் அங்கே அமைதி உண்டாகும். நீங்கள் குடிஞ்சு குட்டை குட்டை வாங்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் அடிப்பான், இன்னும் நாலு பேர் அடிப்பான் அவன். இன்றைக்கு இந்தியா மகாத்மா காந்தியினுடைய கொள்கையை பின்பற்றுகிறது. பௌத்தன் பௌத்த புத்தருடைய அகிம்சையை சொல்லுகிறோம். இந்தியாவுக்கு ஏன் படம் வச்சிருக்கோம்? இந்திய நாட்டுக்கு ஏன் படம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? யாராவது தாக்க வந்தால் பாதுகாத்துத்தானே ஆக வேண்டும். ஆக இஸ்லாம் என்பது கொடுமைகளை எதிர்த்து போராடுவதற்காக ஒரு படையை இஸ்லாம் அனுமதித்தது. அந்த வகையில்தான் இந்த ஜிஹாத், புனித போர் என்பது அந்த அடிப்படையில் தான் அது அனுமதிக்கப்படுகிறது. இஸ்லாம் வெறும் வழிபாட்டை மட்டும் ஏவுகிற ஒரு கொள்கையாக இருந்திருந்தால் அங்கே போருக்கான அவசியம் இல்லை. ஆனால் இஸ்லாம் அநீதிகளை ஒழிக்க விரும்புகின்ற காரணத்தினால் போர் அனுமதிக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் எப்போ பார்த்தாலும் போர் புரிஞ்சுக்கிட்டே இருங்கன்னெல்லாம் இஸ்லாம் சொல்லலை. போரை எவ்வளவு தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. உலக வரலாற்றிலேயே நபிகள் நாயகம் ஒரு புதுமையான ஏற்பாட்டை செய்தார்கள் போரை தவிர்ப்பதற்கு. என்ன செய்தார் என்றால், சமாதான ஒப்பந்தங்கள், பீஸ் ட்ரீட்டிஸ். அவரை சுற்றி வாழ்ந்த சமுதாய மக்களோடு ஒப்பந்தங்களை செய்து கொண்டார். அவங்கள பார்த்து சொன்னார், இந்தா நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சமாதான உடன்படிக்கை போட்டுக்கிடுவோம். நீனும் ஒன்றை என்ன தாக்கக்கூடாது, நானும் ஒன்றை தாக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து தாக்குவதற்கு யாராவது வந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தாக்குவோம். இப்படி ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு பல யுத்தங்களை அவர் தவிர்த்தார். சில சமயங்களிலே விட்டு கொடுத்தார், தனது உரிமைகளை விட்டு கொடுத்து சமாதானம் செய்து கொண்டார். முஸ்லிம்களுக்கெல்லாம் தெரியும் ஹுதைபியா என்று ஒரு உடன்படிக்கை. அந்த ஒரு உடன்படிக்கையிலே அவர் கையெழுத்திட்டார். என்ன உரிமையை விட்டு கொடுத்தாருன்னா, மக்காவிற்கு போய் புனித யாத்திரை அந்த வருஷம் செய்யக்கூடாது என்று எதிரிகள் தடை போட்டார்கள். புனித யாத்திரை செய்யறதுக்காக மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போறாரு. ஆனால் எதிரிகள்லாம் சொல்றான், இந்த வருஷம் போகக்கூடாது, இந்த வருஷம் நீர் போகக்கூடாது, உண்மை அனுமதிக்க முடியாது, நீர் திரும்பி போகிறோம். சரி, அதுக்கு பதிலாக என்னப்பா திருப்பி கொடுப்ப? பத்து வருஷ காலம் யுத்தம் கிடையாது, பத்தாண்டு காலத்திற்கு யுத்தம் கிடையாது, சமாதான உடன்படிக்கை சரி என்று ஏற்றுக்கொண்டார். மக்காவிற்கு போவதை விட ஒரு புனிதமான காரியம் ஒரு முஸ்லீமுக்கு என்ன இருக்க முடியும்? அந்த உரிமையை விட்டுக் கொடுக்கிறார். இந்த சமாதானத்திற்காக அந்த உரிமையை விட்டுக் கொடுத்து சமாதானத்தை வாங்கிக் கொள்கிறார். ஆக தவிர்ப்பது. இன்னும் குர்ஆன் சொல்கிறது, எதிரிகள் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்தால் நீங்களும் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்து விடுங்கள். அவன் போற நிறுத்த ரெடியா இருந்தா நீனும் போற நிறுத்திட உடனே. ஆக இப்படி பல வழிமுறைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்து போரை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறது. அதையும் மீறி ஒரு எதிரி படையெடுத்தால் திருப்பி கொடுப்பதை தவிர வேறு வழி கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இஸ்லாம் புனித போரை அனுமதித்திருக்கிறது. அதற்கும் பல விதிவிலக்குகள்லாம் போட்டிருக்கு. விதிவிலக்கு அல்ல, போர் தர்மங்கள், வார் எத்திக்ஸ்.
பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை தாக்கக்கூடாது, குழந்தைகளை தாக்கக்கூடாது, முதியவர்களை தாக்கக்கூடாது, பெண்களை தாக்கக்கூடாது, துறவிகளை தாக்கக்கூடாது, சொத்துக்களை அழிக்கக்கூடாது, கால்நடைகளை திருடக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது. இதெல்லாம் நிபந்தனைகள். எதிரி நாட்டு மக்களிடமிருந்து உங்களுக்கு உணவு தேவைப்பட்டால் அவரிடத்திலே அனுமதி வாங்கி தான் நீங்கள் உணவு சாப்பிட வேண்டும். போரிலே கைதிகள் பிடிபட்டால் அவர்களை கட்டி போட்டு கொல்லக்கூடாது, தீயினால் அவர்களை பொசுக்கக்கூடாது, அவர்களை மியூட்டிலேஷன் சித்திரவதை செய்யக்கூடாது, உடம்புகளை சிதைக்கக்கூடாது. இப்படி இவ்வளோ நிபந்தனை இருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குது என்று நீங்கள் பாருங்கள். இந்த சிறைகளிலே என்னென்ன பாடுகள் எல்லாம் அபு கரைபிலும் காண்டனாமலாவும் என்ன நடந்து கொண்டிருப்பதை உங்களுடைய சிந்தனைக்கே நான் விட்டுவிடுகிறேன். ஆக ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளிலே போர் அனுமதிக்கப்படும்.